தமிழ்நாட்டில் உள்ள 8 கோடி பேரும் கச்சத்தீவை 74ல தாரை வார்த்த பொழுது மௌனியாக இருந்த பழைய முதல்வர் மறைந்த திரு கருணாநிதி அவர்கள் தான் என்பது எல்லோருக்கும் தெரியும். இன்றைக்கு அவரது மகன் திரு ஸ்டாலின் அவர்கள், திரு கருணாநிதி அவர்கள் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்காரு. இன்றைக்கு ஆட்சி 21ல வந்து கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் ஆக போகுது. தேர்தல் அறிக்கையிலே 2021 தேர்தல் அறிக்கையிலே எங்க அப்பா மௌனியாக இருந்து இழந்த கச்சத்தீவை அன்றைக்கு இந்திரா காந்தி அம்மையாருக்கு பயந்து கொண்டு, வழக்குகளுக்கு பயந்து கொண்டு மௌனம் சாதித்து எங்க அப்பா அவர்கள் தாரை வார்த்த கச்சத்தீவை மீட்டெடுப்போம்னு அவர் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தார். 4 வருடம் கழிச்சு இந்த 4 வருடமா இவர்கள் செய்த தவறுனால நமது மீனவ சொந்தங்கள் கடல்ல மீன் பிடிக்க முடிய கூட வழி இல்லாமல் அவங்க ஜீவாதார பிரச்சனைக்காக இலங்கை இராணுவத்தாலேயும் அங்குள்ள கொள்ளையர்களாலையும் தாக்கப்பட்டு கடல் சிறையில வாடி அவர்களை மீட்டெடுப்பதே தொடர்ந்து மத்திய அரசுக்கு ஒரு வேலையாக இருக்கிறது. இது போன்ற ஒரு தவறான முடிவு அன்றைக்கு எடுத்துக்கப்பட்ட காரணத்தினால் அன்றைக்கு அதை எதிர்க்க வேண்டிய திமுக அன்றைக்கும் ஆட்சியில் இருந்தது. அன்றைக்கு மௌனம் சாதித்த காரணத்தினால்தான் இவ்வளவு பெரிய கொடுமைகள் மீனவர்கள் இழைக்கப்படுது. அதனால தமிழ்நாட்டில் உள்ள அனைவருமே கச்சத்தீவு மீட்கப்பட வேண்டும் என்பதுல எல்லோரும் ஆதரவாக இருப்பாங்க. இதுல சட்ட திருத்தம் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு எதிராக இருப்பதாக இவர்கள் பேசி வருகிறார்கள் எதிர்கட்சிகள். இப்ப இப்படிதான் காஷ்மீர்ல 370 எடுத்தப்ப அது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுன்னு இந்தியா முழுவதும் இவர்கள் பொய் பிரச்சாரம் செய்தார்கள். ஆனா இன்றைக்கு அங்கே ஒரு அமைதி மாநில, இந்தியாவில் ஒரு மாநிலமாக அங்கும் ஜனநாயக முறைப்படி தேர்தல் இருந்து அங்கு காங்கிரஸ் கூட்டணியான தேசிய மாநாட்டு கட்சி உமர் அப்துல்லாவே இன்னைக்கு சீஃப் மினிஸ்டர் ஆயிருக்காரு. இது போல எனக்கு தெரிந்தவரை நான் கூட்டணியில இருக்கேங்கிறதுக்காக சொல்லல, மத்திய அரசு கொண்டு வருகிற திட்டங்கள் எல்லாமே தொலைநோக்கு திட்டங்கள் தான். இந்தியாவில் உள்ள அனைத்து தரப்பு மக்களுக்கும் பொதுவான சட்டங்கள் தான், எல்லோரும் யாரையும் பாதிக்காத சட்டங்கள் தான். வக்ஃப் வாரிய சட்டத்துல ஏதாவது திருத்தங்கள் வேண்டியிருந்தால் அந்த திருத்தங்களை செய்ய வேண்டும். அதுல இஸ்லாமிய பெருமக்கள் எதிர்பார்க்கின்ற திருத்தங்களை செய்ய வேண்டும் என்றால் அந்த வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதற்கான சட்டமாகத்தான் அது பெரும்பாலான இஸ்லாமியர்களும் பார்க்கிறார்கள்.